Taste Daily. Taste the Daily.
இந்த வாராகியை பொறுத்த மட்டும் ஆசைப்பட்டாலே போதும் நடத்தி கொடுப்பா.
எங்க அம்மாவை நம்பி வந்தவங்க வெறும் கையோட போனதில்லைன்றது.
மகளுக்கு ஒரு மருத்துவ பிரச்சனை இருந்தது, அது டாக்டராலே முடியலன்னு சொன்னப்போ இந்த அம்மா கிட்ட நினைச்சி வந்தேன்.
இந்த குழந்தை வந்து முதல்ல எதுவுமே பேச மாட்டான், அம்மா அப்பா தான் சொல்லுவான். இப்போ வந்து ஓம் நமோ வராகி குருவே சரணம்னு என் பையன் சொல்றான்.
ஸோ என்னோட வேண்டுதல் நிறைவேறிச்சான்றதுக்கு சாட்சியே வந்து நான் இங்க நின்றுட்டு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது தான். அவங்க எல்லாரும் என்ன ஃபேஸ் பண்ணிட்டு தான் உங்ககிட்ட வருவாங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் அம்மா கிட்ட இருக்கும்.
எல்லாரும் வந்து அம்மனோட அருள் பெறணும்னு வேண்டிக்கிறேன்.
இந்த அம்பாள் வந்து எங்களுக்கு உள்ள குடிகொண்டு இருக்கக்கூடிய அம்பாள். ஏன் இப்படி சொல்றோம்னா, இங்க இருந்து தான் எங்களோட விளக்கு கடைக்கே அம்பாள் வந்தா. அதோட ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் க தவறாம கலந்துக்கணும்னு ஆசை. இந்த பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு வந்திருந்தேன். அன்னைக்கு கிடைச்ச சந்தோஷம் வந்து அளவில்லாதது. இன்னைக்கு அம்பாள் வந்து அந்த பரிபூர்ண சக்தியோட நிக்கிறத என்னால உணர முடிஞ்சது. பூர்ணாகுதி உள்ள வீட்டுல இருந்து கிளம்பும் போதே யாகத்துல பக்கத்திலே உட்காரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்தேன். இந்த வாராகியை பொறுத்த மட்டும் ஆசைப்பட்டாலே போதும் நடத்தி கொடுப்பா. உட்கார்ந்து முழு யாகமும் நாங்களே உட்கார்ந்து ஆகுதி போடக்கூடிய அந்த புண்ணியத்தை கூட அம்பாள் நான் நீ நினைச்ச இல்ல ஆசைப்பட்ட இல்லைன்னு அதையும் நிறைவேற்றி கொடுத்தா. அவ்வளோ அழகா கலச தண்ணி ஊத்தக்கூடிய பாக்கியமும் கிடைச்சது. ரொம்ப மன நிறைவா இருக்கு. சின்ன சின்ன ஆசைகளை கூட உடனே நிறைவேற்றக்கூடிய அன்பு தெய்வமா இருக்கா. அதுவும் பதினாறு செல்வங்களை அள்ளி வழங்கக்கூடிய பதினாறு அடியில இருக்கக்கூடிய இந்த அம்பாள் எல்லாருக்கும் எல்லா வளமும் கொடுக்கணும். இங்க எல்லாரும் வரணும், வந்து இந்த அம்பாளை தரிசிக்கணும்னு மனசார வேண்டிக்கிறேன். ஏன்னா நான் பெற்ற அந்த சந்தோஷம் எல்லாரும் பெறணும், எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். நமோ வாராகி.
நமோ வராகி. என் பேர் வந்து சாந்தி சதீஷ்குமார். நான் வந்து காந்தி நகர்லேருந்து வரேன். அம்மா வந்து பிரதிஷ்டை பண்ணி இன்னைக்கு ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் எல்லாமே உடல் ரீதியாக, மன ரீதியாக, பண ரீதியாக எல்லாமே நடந்திருக்கு. எங்கள் அம்மாவை நம்பி வந்தவங்க வெறும் கையோடு போனதில்லைன்றது எல்லாம் போயிட்டு ஆன்மீகன்ற பாதையில் வரும்போது எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் நிறைய நடந்திருக்குது.
சில பேர் உடம்பு சரியில்லை, ஜல இப்படி இருக்கிறாங்க, ஜலவராகி கிட்ட வந்தா அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணா நோய் நிவர்த்தி ஆகுது. குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஆயில நட்சத்திரத்துல வந்து சர்பத்துக்கு யாக அபிஷேகம் பண்ணாக்கா அது சரியா போகுது. அந்த மாதிரி திருமண தடை இருக்கிறவங்க வராங்க. இதெல்லாம் சரியாயிட்டு திருமண தடையெல்லாம் திருமண தடை நீங்கி திருமணம் கல்யாணம் ஆகி வருஷம் வச்சிருக்கிற அளவுக்கு நடந்திருக்கு. இந்த ஒன் இயர்ல பாத்தீங்கன்னா எங்களுக்குள்ளவே நிறைய மாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கு. நிறைய ஒரு போட்டி பொறாமல் இல்லாம சந்தோஷமா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பர்த்டே என் வாழ்க்கையில பிரதிஷ்டை பண்ணதை மொத மொத நான் பார்த்தேன். அதே போல அம்மாவுக்கு ஒரு பர்த்டே கொண்டாடுறோன்றது என்ன என்னோட வாழ்க்கையில இதுதான் முதல் முதல். இன்னைக்கு சந்தோஷத்தை வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், பெரிய பயங்கரமான சந்தோஷம். அதை அனுபவிக்க முடியும், சொல்ல தெரியல, அனுபவிக்க முடியும். அதனால எல்லாருமே அம்மா கிட்ட வாங்க. பெருசா வந்து வாராகியை கும்பிடக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது. இங்க எங்க அம்மா மட்டும்தான் யாகரிஷி வாராக குருஜி. அவர் ஒரு ஆள் இல்லைன்னா நாங்க யாருமே இல்லை. இதான் நூத்துக்கு நூத்தி பத்து பர்சன்ட் உண்மை. அவரால் மட்டும்தான் எங்களை போல எல்லாருமே காப்பாற்ற முடியுது, எங்களுக்கு எல்லாமே செய்ய முடியுது. இதை உண்மையா நான் சந்தோஷமா நான் சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமையா படுறேன். நான் நமோ வராகி.
எங்க மகளுக்கு ஒரு மருத்துவ பிரச்சனை இருந்தது, அது டாக்டராலே முடியலன்னு சொன்னப்போ இந்த அம்மா கிட்ட நினைச்சி வந்தேன். அது கண்டிப்பா நிறைவேறிச்சு. ரொம்ப சந்தோஷம். இந்த கடவுளை வணங்குறதுனால ரொம்ப மேன்மையாக தான் வந்திருக்கிறேன். ஏதோ ஓரளவுக்கு ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன், அதெல்லாம் தவிர்த்து நான் நல்ல ஒரு இதுக்கு வந்திருக்கிறேன். இந்த அம்மா என்னை வழிபடுறவங்க எல்லாருக்கும் நன்மையே நடக்கும், நன்மையே நடக்கும். உண்மையா இதை மனப்பூர்வமா உணர்ந்ததுனால நான் உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறேன். இந்த வாராகியை வழிபடுங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும், கஷ்டமெல்லாம் நீங்கும். எல்லா சாமி குருஜினால ஒரு இதுவா மாதிரி இருப்பாங்க. ஆனா இந்த குருஜி அந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப எளிமையானவர், நம்மளோட மக்களோட மக்களா இருக்கிறவர். நம்மளோட உணவு சாப்பிட்றதுலேருந்து மற்றபடி ச ஒரு டைம் நான் கோவிலுக்கு அங்கே காட்பாடிக்கு வந்திருந்தேன். அப்போது சாப்பிட்ட இலைய வந்து எடுக்கலைன்னு சொல்லிட்டு அவரே வந்து இலையெல்லாம் எடுத்தார், பெருக்குனாரு. அதெல்லாம் பார்க்கும்போது மனம் வந்து முக மகிழ்ந்து போனது. ஒரு குருஜி வந்து இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் செய்வாங்களா? எல்லாரும் வந்தாக்கா குருஜின்னா அப்படியே பார்த்த உடனே ஒரு மாதிரி மரியாதை எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா இந்த மாதிரி எல்லாம் இல்லை, எல்லாரோட இயல்பா இருக்கிறாரு. ஆனா இந்த குருஜியை நினைக்கும் போது ரொம்ப மனசு மகிழ்ச்சியா இருக்குது.
அதாவது என் ரெண்டு குழந்தைங்களுமே ஸ்பெஷல் சைல்டு தான். பாப்பா வந்து இப்போ லெவன்த்து போகிறா, டென்த்து படிச்சுட்டு இருந்தா. நான் அப்போது வர இந்த கோயிலுக்கு வர ஸ்டார்ட் பண்ணும்போது டென்த்து படிச்சுட்டு இருந்தா. அவள் வந்து நாங்கள் அவளும் ஸ்பெஷல் சைல்டு தான். ப தம்பி வந்து அவனுக்கு வந்து இப்போ தான் ஏழு வயசு ஆகுது, அவனும் ஸ்பெஷல் தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருந்தாங்க.
ஸோ இப்போ வந்து அந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சு நான் யாகத்துலலாம் நிறைய கலந்துக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என் குழந்தைங்க ரெண்டு பேருமே வந்து எனக்கு சரி பண்ணிட்டு அந்த அம்மா கொடுத்து வந்துட்டாங்க. என் பையன் பேசாமையே இருந்தான். போன வருஷம் அந்த சிலை நிற்க நிலைநிறுத்தும் போது அப்போ தான் அந்த கோயிலுக்கு நாங்கள் வந்தோம். வந்ததுக்கு அப்புறமா வந்து அந்த குழந்தை வந்து முதல்ல எதுவுமே பேச மாட்டான், அம்மா அப்பா தான் சொல்லுவான். இப்போ வந்து ஓம் நமோ வராகி குருவே சரணம்னு என் பையன் சொல்கிறான். அதுலேருந்து எனக்கு எல்லாமே இம்ப்ரூவாக தெரியுது. இந்த கோயிலுக்கு எல்லாரும் வாங்க. என்னால் வந்தாலும் என்ன எனக்கு வந்து இப்போ அந்த அம்மா வந்து நல்ல ஒரு ஏதாவது நல்ல ஒரு அற்புதங்கள் நடத்தி தராங்க. ஸோ அதனால எனக்கு ரொம்ப நம்பிக்கையாகவும் இருக்குது இந்த கோயிலுக்கு வர்றது.
சமீப காலமா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மனா வழிபடுறது varahi amman தான். எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கோயில்ல வந்து வாராகி அம்மனோட சிலை இருக்கு. நாங்க அங்க போய் வழிபடுறது உண்டு. வேண்டுதல் எல்லாம் நிச்சயமா வந்து நடத்தி கொடுக்குற ஒரு தெய்வமா varahi amman இருக்காங்க. இங்க வந்து பள்ளிகொண்டால டோல்கேட் கிட்ட ஒரு கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. இங்க வந்து ரொம்ப பெரிய அளவுல வாராகி அம்மனுடைய சிலையை வந்து இங்க அமைச்சு இன்னைக்கு கோயிலோட கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. சக்தி வாய்ந்த விஷயங்கள் நமக்குள்ள நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கிரியேட் பண்ணும். ஏன்னா எல்லாரோட எண்ணமும் நல்லா தான் இருக்கும்போது நமக்கு நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாரும் வந்து அம்மனோட அருள் பெறணும்னு வேண்டிக்கிறேன். வாராகி அம்மனை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி இன்னையோட ஓராண்டு காலம் முடிவடைஞ்சிருக்கு. அந்த ஓராண்டு நிறைவடைஞ்சதை ஒட்டி தான் இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமா பூஜைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நிறைய யாகங்கள் வளர்த்தி எல்லாருடைய வேண்டுதலும் ஆஹ் நிச்சயமா வந்து எல்லாரோட வேண்டுதலும் பலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய ஒரு வேள்வி யாகம் வளர்த்தி இன்னைக்கு பூஜை சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. நானும் என்னோட வேண்டுதலை அம்மன் கிட்ட வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் அதுவும் நிச்சயமா பலிக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கையும். நீங்களும் ரொம்ப நல்ல எண்ணத்தோடவும் நியாயமான கோரிக்கைகள் நம்ம அம்மன் கிட்ட வைக்கும்போது உண்மையிலேயே அது நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
நான் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து அம்மாவையும் குருஜியும் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ என்னோட வேண்டுதல் நிறைவேறிச்சான்றதுக்கு சாட்சியே வந்து நான் இங்கே நின்றுட்டு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது தான். ஸோ நான் இங்கே நிற்கிறேன், என் பக்கத்தில் என் ஹஸ்பண்ட் இருக்காரு, எனக்கு ரெண்டு ஆண் குழந்தை. ஸோ நாங்கள் இப்போ ஒரு ஃபேமிலியாக உங்க முன்னாடி நின்று பேசுகிறோன்னாவே அது பியூர்லி அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸும் குருஜியோட கைடன்ஸ் மட்டும்தான். ஸோ அம்மா கிட்ட வந்து உங்களோட கோரிக்கை நியாயமாக இருக்குது, நீங்கள் நியாயமாக ஒரு விஷயத்துக்காக வந்து நிற்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அம்மா நடத்தி கொடுப்பாங்க. எந்த ஒரு நியாயமான விஷயத்தையும் கண்டிப்பாக அம்மா நடத்தி கொடுப்பாங்கன்றது தான் இந்த கோவிலோட சிறப்பு. அண்ட் குருஜி பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் நம்மளுக்கு இந்த நம்ம பார்க்குற காலத்துல, நம்ம பார்த்து பேசக்கூடிய காலத்துல நம்ம முன்னாடி ஒருத்தர் குருவா நம்மளுக்கு கிடைச்சிருக்காருன்னா அது கண்டிப்பா ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம் தான் சொல்லணும். என் லைஃப்ல வந்து குருஜி எப்ப வந்தாருன்னா, நான் ஒரு ஒரு ஃபாரஸ்ட்ல இருக்கிறேன், ரொம்ப இருட்டா இருந்தது, எனக்கு எந்த டைரக்ஷன்ல போகணும்னு தெரியல, எந்த சைடு லைட் இருக்குன்னு தெரியல, என்னை சுத்தி ஒரே அனிமல்ஸ், ஒரே கரடி, சிங்கம், புலி எல்லாமே நம்மள போட்டு சாப்பிடுற மாதிரியான மிருகங்கள் என்னை சுத்தி. அந்த டைம்ல நான் எங்க போறது, எப்படி போறது, எப்படி போனா நான் உயிர் தப்பிப்பேன் அப்படின்னு நினைக்கிற டைம்ல எனக்கு குருஜி கிடைச்சாரு. அப்ப அவர் எனக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, நீ கான்பிடென்ட்டா என்னை புடிச்சுக்கோ, என்னை வந்து ஒரு கொம்பு மாதிரி நினைச்சுக்கோ, உனக்கு ஒரு சப்போர்ட், நீ வாக் பண்றதுக்கு ஒரு சப்போர்ட்டை நீ என்னை புடிச்சுக்கோ, கண்ணை மூடிக்கோ, உன்னை எந்த பிளேஸ்ல நான் போய் நிறுத்தணுமோ அந்த பிளேஸ்ல நான் உன்னை போய் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ எப்பவுமே குருஜியை பொறுத்த வரைக்கும் அவர் வாயிலிருந்து வர ஒரு ஒரு வேர்டுமே எனக்கு வந்து வேத வாக்கு. அவரு சொல்ற ஒரு ஒரு விஷயமும் ஃபுல் ஸ்டாப், கமா, ஐஃபன் ஒண்ணு கூட நான் விட மாட்டேன். அவர் சொல்றதை அப்படியே நான் லிசன் பண்ணுவேன், அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணுவேன். அவர் மேல நம்பிக்கை வச்சு அவர் சொல்ற ஒரு ஒரு வார்த்தையுமே எனக்கு வந்து அம்மா வாயிலிருந்து வர மாதிரி தான் நான் எடுத்துப்பேன். நான் குருஜியை பாக்குறதுக்கு முன்னாடி நான் அம்மாவை வேண்டிட்டு போவேன். அப்ப வந்து நான் சொல்லுவேன், அம்மா நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை குருஜி மூலியமா சொல்லுங்கன்னு. ஒரு சில விஷயம் நான் மனசுல நினைச்சிருக்கிறது கூட அவரு அதுக்கான விஷயத்த நான் கேட்காமலே சொல்லுவாரு. சோ நான் அம்மாவை வந்து குருஜி மூலியமா பாக்குறேன். குருஜி இந்த லைஃப்ல கிடைச்சது எங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸிங்ஸ். இதன் மூலியமா அவரு நம்மளுக்கு நிறைய பேரை போய் ரீச் ஆகணும், நிறைய பேருக்கு என்ன மாதிரி இருக்கிற நிறைய பேருக்கு அவரை தெரியணும், இந்த கோவில் பத்தி தெரியணும், நிறைய பேர் வரணும், வந்து இந்த இடத்தோட புனிதத்தையும் இதோட மகத்துவமும் நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், நிறைய பேருக்கு லைஃப்ல அப்லிஃப்ட்மெண்ட் கிடைக்கணும். ஸோ நான் அம்மா கிட்ட ரொம்ப ஸ்பெஷலா பாக்குற விஷயம் வந்து நேர்மை. உங்ககிட்ட வந்து நேர்மை இருக்கா, நியாயம் இருக்கா, நான் உன் பக்கத்துல நிப்பேன். ஒரு கோடி பேர் உன்னை எதிர்த்து நிக்கிறாங்களா, கவலைப்படாத, நான் ஒருத்தி இருக்கிறேன் உன் முன்னாடி, அவங்க எல்லாரும் என்ன ஃபேஸ் பண்ணிட்டு தான் உன்கிட்ட வருவாங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் அம்மா கிட்ட இருக்கும். ஸோ யாரு பொய் பேசுறாங்க, இல்ல புரட்டு பண்றாங்க, மத்தவங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க எதிரிகள், இந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து அம்மா கிட்ட போய் நம்ம ஒன்றும் பெருசா கம்ப்ளைண்ட் பண்ண தேவையில்ல. அம்மா இதெல்லாம் நடக்குது உனக்கு தெரியும், நீ பாத்துக்கோ அப்படின்னு நீங்க சொன்னாவே போதும், சொல்லாமலே கூட அவ செய்வா. ஸோ அம்மா கிட்ட வந்து நேர்மை, நியாயம், நீங்க கேக்குற விஷயம் நியாயமா இருந்ததுன்னா அம்மா உங்களுக்கு முன்னாடி நின்னு பாதுகாப்பா பண்ணா. அம்மா இருக்கிற இடத்துல எந்த பயமோ இல்ல எதிரிகள் தொல்லையோ இல்ல பொய் புரட்டு அநியாயம் இது எதுவுமே இருக்காது. அவ இருக்கிற இடம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும், ரொம்ப கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். இந்த நேரத்துல வந்து நம்மளுக்கு எப்பவுமே நிறைய நேரத்துல நம்ம லோவா இருப்போம், சுத்தி இருக்கவங்க நம்மளை ஏமாத்துவாங்க, நம்மளை பத்தி தப்பா வெளியே போய் பேசுவாங்க, இதெல்லாம் நிறைய விஷயத்த நம்மளை வந்து புட் டவுன் பண்றதுக்கு தான் நிறைய இருக்கும். பட் அந்த மாதிரி விஷயத்துலயும் நம்ம போய் எழுந்து நிக்கணும், கான்ஃபிடென்ட்டா நிக்கணும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும்னா அதுக்கு நம்ம மனசுல அம்மா இருந்தா போதும். ஸோ அம்மா தான் எப்பவுமே ஒரு தைரியமான ஒரு சக்தி. ஸோ அப்படிதான் நான் பாக்குறேன்.